ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு புளியா மரம் இருக்குது. அங்கே வந்து ஒரு மயில் வந்து அழகாக தோகையை விரிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டுருக்கு. மயில் எப்படி இருக்குது? நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு புளியா மரம் இருக்குது. இங்கே வந்தோம். வந்து பார்த்தா இங்கே மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக தோகையை விரிச்சிட்டு சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்களை பார்த்தோன்னே அப்படியே வந்துருச்சு பாருங்கள், வருது பாருங்க நடந்து. இவ்வளோ நேரம் அழகாக டான்ஸ் ஆடிட்டு அப்படியே தோகை விரித்து அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்க அப்படியே நடந்து வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள், மயில் செம்ம அழகாக இருக்குது. இங்கே பாருங்க அப்படியே மேலே ஏறி போகுது. எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். எங்கே பாப்பா? ஐயோ, பறக்குது பாருங்க, மேலே ஏறி போய் உட்காந்துச்சு. மேலே ஏறி உட்காந்துச்சு. சூர்யா எங்கே பாருங்க, இப்போ இந்த மயில் வந்து மேலே தான் உட்காந்துருக்கு. தலை மேலே தான், அங்கே புளியா மரத்து மேலே தான் உட்காந்துருக்கு. காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க. டிவிலேருந்து ஒரு மயில் ரகை அப்படியே கீழே விழக்கூடாதா? சின்ன வயசுலலாம் மயில் ரகையெல்லாம் எடுத்து புக்கு மேலே வச்சுருப்போம்ல.
அதுவும் புக்கு மேல வச்சால படிப்பு வருமாமா?
ஆ
புக்கு மேல வச்சா படிப்பு வருமால?
பார்த்துக்குங்க, புக்கு மேலே வச்சா படி. சின்ன வயசுல வந்து நாங்கள் சொல்லுவோம், மயில் வந்து பக்கத்தில் வந்தாவே வந்து கண்ணை கொத்தியும் அப்படின்ட்டு. அந்த ஒரு பயம் இருக்குது மயில் பக்கத்தில் வந்தோடனே. மேலே தாங்க உட்காந்துருக்கு. இவ்வளோ நேரம் நான் நிறைய டைம் பார்த்துருக்கேங்க இப்படி வரும்போது. எப்போதுமே காலையில் வந்து இங்கே அங்கே ஒரு மயில் இருக்குங்க, டான்ஸ் ஆடிகிட்டு இருக்கும், தோகை நல்லா விரித்து. அங்கே ஒரு மயில் இருக்குது. எங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், புளியா மரத்தில் வந்து இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து பறித்து சாப்பிடுவோம், கொஞ்சம் இனிக்கும். மரத்தில் புளியாம்பழம்லாம் பெருசு பெருசாக இருக்குங்க. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது இந்த புளியா மரம். இங்கே பாருங்க. அப்புறம் வந்து இந்த புளியா மரத்தில் பூ இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூவை வச்சு தான் வந்து வெத்தலை சேவை செய்கிறாங்களாம்மா. என் பாப்பா வந்து சொல்லுது. அது பார்க்கவே நாங்களும் சின்ன பிள்ளையில சொல்லியிருக்கோம், அந்த பூவில் இருக்கிறது வந்து சீவல் மாதிரியே இருக்குன்ட்டு. அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த பூ பிஞ்சு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே நிறையா பூ பிச்சிருக்கு. இப்போ நேத்தி தான் வந்து மழை பெஞ்சிச்சு நைட்டு. நேற்று வந்து சுத்தமாக தூக்கமே வரல.
அம்மா அந்த பூவெல்லாம் பிச்சு கூடு.
நேற்று நைட்டு வந்து மழை பெஞ்சிச்சிங்க எங்கள் ஊரில். எப்போ பெஞ்சுன்னா நைட்டு பன்னெண்டு மணியோ பதினோரு மணியோ தெரில, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அவ்வளோ இதுக்கெலாம் ஒன்றும் பெய்யல, சும்மா தூத்தல் தான் போயிட்டு போட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கே வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. சுத்தமாக தூக்கமே வரல.
கொசுலாம் வர கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தூக்கமே சுத்தமாக இல்லை. நான் ஊர்லேருந்து வரும்போது தூங்கவே இல்லை. இன்றைக்கி வீட்டில் வந்து நிம்மதியாக தூங்கலாம்னு நினச்சேன். ஹாஸ்பிட்டலில் தூக்கம் வராது, வீட்டில் என்னாச்சும் வந்து நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு நினச்சா வீட்லேயும் சுத்தமாக தூக்கமாக போயிடுச்சு. ரொம்ப இதாக இருக்குது. இன்றைக்கினாச்சும் நிம்மதியாக தூங்கணும். ஆனால் காலையில் வேணால் நிம்மதியாக தூங்கலாம். இப்போ ஹாஸ்பிட்டல் வரேன், ஆனால் கிளம்பணும். சரிங்க, நீங்களே என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ கிளம்ப போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. Okay friends.